ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்
சார். தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி ரொம்ப சூடான மாதிரி தலைவர்கள் பேசுற செய்திகள் எல்லாமே இருக்குது. முதலமைச்சரும் அதெல்லாம் வந்து ரொம்ப எளிதாக கடந்து போற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. விமர்சனம்ங்கிற பேர்ல நமக்கு விளம்பரத்தை தான் எடப்பாடி பழனிசாமி செய்துட்டு இருக்கிறாரு, அதற்காக நன்றி அப்படின்னு அவருடைய திராவிட இயக்க முன்னோடிகள் வசவாளர்கள் வாழ்க அப்படின்னு என்ன ஒரு அணுகுமுறையை கை கொண்டார்களோ அதே மாதிரி அவரும் அதை அணுகிறாரு. இந்த ப்ராசஸை எப்படி சார் பாக்குறீங்க?
எத்தனை நாளைக்கு ஸ்டாலின் தன் நிலை தடுமாறாமல் இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா வர்ற தாக்குதல்கள் எல்லாமே வந்து பிலோ the பெல்ட்டா இருக்குது. தெரு தெருவா தெரிகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
இருக்கு.
ஏன் ஒரு முதல்வர் தெரு தெருவா போறது வந்து முதல்வருக்கும் பெருமை, மக்களுக்கும் இனிமை. அதுதானே உண்மை. மக்களை நோக்கி அவர் வர்றாருன்னா அதுல என்ன தப்பு இருக்க முடியும்? நாலரை வருஷத்துல சாதிக்க முடியாது, நாற்பத்தஞ்சு நாள்ல சாதிக்க முடியும்னு கேக்குறாங்க. ஏன் நாலரை வருஷத்துல வந்து ஒண்ணுமே சாதிக்கலையா? இப்ப இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து குழுமங்களுக்கு தேவையானது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன். ஆனா தனிப்பட்ட மனிதர்களுக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் வருது, அரசுகிட்ட வந்து அவங்க வர வேண்டியிருக்கும் போது அதுக்கும் ஏற்கனவே நாங்க வந்து நான் பதவி ஏற்ற உடனேயே பெட்டிஷன் நீங்க அனுப்புங்கன்னு சொன்னேன். அந்த பெட்டிஷன்ல பல பெட்டிஷன் வந்து நிலம் சம்பந்தப்பட்டதா இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்ச நாள்ல வந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பி வச்சேன். அனுப்பி வச்சு மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியும், சிஎம் செல்ல வந்து மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இன்னும் விரைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன், நாற்பத்தஞ்சு நாள்ல பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றேன். இதுல என்ன தவறு இருக்க முடியும்? தவறு இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இது போற்றக்கூடியதுதான். ஆனா அதை விட்டுட்டு நாலரை வருஷத்தை சாதிக்க முடியாத நாற்பத்தஞ்சு நாள்ல சாதிக்கிறாருன்னா அவர் உண்மை என்னன்னா, நான் இது இது சொல்லுவாங்க, ஆஹ் நேருவை பற்றி இவர் வந்து சொல்லுவார், அண்ணா வந்து ரொம்ப அழகா சொல்லுவார், அதை அவர் சாதித்தவை பல, அவை மகத்தானவை, அவர் சாதித்தவை சாதிக்க எண்ணியவை மேலும் பல, அவை மேலும் மகத்தானவை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரி இன்னைக்கு என்ன, இவர் இதுவரைக்கும் வந்து நாலரை வருஷத்துல சாதித்தவை பல, இப்பொழுது சாதிக்க எண்ணுபவை இன்னும் மகத்தானவை, அதுல சந்தேகமே கிடையாது. இதை செய்யறதுன்னா ஏன் இவங்களுக்கெல்லாம் எரிச்சல் வருது? ஏன்னா குழுமங்கள் சார்பாக பண்ணதுல குழுமங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்பாங்க. இப்ப இந்த தனிப்பட்ட மனிதர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் வந்து சால்வ் பண்ணும்போது அவங்களும் அரசு மேல நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. நம்பிக்கைங்கிறது வந்து பற்றா மாறும், பற்றுங்கிறது வாக்கா மாறும். அது இவங்களுக்கு எரிச்சலா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க.
தனி மனிதர்கள் வந்து இயல்பாக இது வந்து அரசு செய்ய வேண்டியது தானே, நமக்கும் செஞ்சிருக்கு அப்படின்னு சில சமயங்கள்ல சிலர் நினைக்கிறாங்க. சில பேர் வந்து அப்படி நினைக்கிறது இல்லை சார். தனி மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் அரசாங்கம் நம்ம மேல அக்கறை கொண்டு இந்த விஷயத்தை செய்யுதுன்னு பெரிதாக கருதுறவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அதான் நீங்க நீங்க சரியாக சொன்ன மாதிரி சமூகத்துல இருக்கக்கூடிய பிரிவுகள் ஒவ்வொரு பிரிவாக பெண்களுக்கு அல்லது இந்த பகுதியினருக்கு இந்த பகுதியினருக்கு அப்படின்னு பார்த்து பார்த்து செய்யும் போது அவங்களுக்கு டோட்டலா ஒரு லாயல் லாயல்ட்டி அதுல டெவலப் ஆகுது. பொலிட்டிக்கல் லாயல்ட்டி டெவலப் ஆகுது. அது உண்மைதான். அதுல எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையில இப்ப இண்டிவிஜுவலையும் கவர்வதற்கு வந்து விட்டார்களோ அப்படின்னு எதிர்கட்சிகளுக்கு ஒரு பயம் வருது.
ஆமா,
அந்த பயம் பதற்றத்தை கொடுக்குது. அந்த பதற்றம் வார்த்தைகளை வெளிப்படுத்துது. அந்த வார்த்தைகள் கொஞ்சம் நாகரீகம் இல்லாமல் போற லெவலுக்கு போகுது அப்படின்னு தான்
ஆமா, அதுதான் தவறு, அதுதான் தவறு.
அதான் தவறு.
என்ன சொல்ல போனா இவங்களுடைய கூட்டணி வந்து ரொம்ப உறுதியா இருக்கு. ஆஹ் திருமாவளவன் சில சமயம் திருமாவளவன் வந்து நான் நான் திமுக கூட்டணியில் இல்லை என்றாலும் கூட BJP எதிர்க்கத்தான் செய்வேன்னு சொன்னா அவர் சொல்ல நினைக்கிறது என்னன்னா, நான் எங்க இருக்கேங்கிறது வந்து கொஸ்டினே கிடையாது, நான் என்னைக்குமே BJP எதிர்ப்பாளர் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. உடனடியா ADMK கேம்ப்ல வர்றாரு பாத்தீங்களா, வர்றாரு பாத்தீங்களான்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க.
மீண்டும் திமுக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும், அதற்கு உறுதுணையாக நாங்க இருப்போம் அப்படின்னு முதலமைச்சரை வச்சுக்கிட்டே சிதம்பரத்துல இப்பதான் நேற்று தான் பேசியிருக்கிறார், நேற்று முன்தினம் தான் பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் அவ்வளவு பேசியதற்கு பிறகும் திமுக கூட்டணியிலிருந்து கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் எங்கள் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்போம் அப்படின்னு AIADMK அழைப்பு விடுக்கிறது. அவங்க கூட BJP இருக்கும்போது இவங்க வரமாட்டாங்கிறது அரசியல் புரிதல் உள்ள எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் எங்களுடைய கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுவதற்கு பின்னால இருக்கக்கூடிய அரசியல் செய்தி என்ன சார்? ஒண்ணு, அவங்க வந்து கொள்ளையே கிடையாது அவங்களுக்கு, நாங்க கூப்பிட்டா வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ பண்றதுக்கு முயற்சி பண்றாங்களா? அப்படி ஒரு தோற்றத்தை கொடுக்க முயற்சி பண்றாங்களா?
அது ஒண்ணா இருக்கலாம்.
இல்ல பாஜக கூட்டணியில நாங்க நீடிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு செய்தியே சொல்றாங்க.
மூணாவது செய்தியும் இருக்கலாம்.
ம்
என்ன பெரிய கொள்கை அதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இப்ப நாங்க கொள்கையை வச்சுக்கிட்டா BJP யோட கூட்டணி இருக்கோம், வந்துருங்களேன் எங்களை மாதிரி இருங்களேன் அப்படின்னு கூட இருக்கலாம்.
அப்படி
அப்படின்னு
அந்த ஸ்டேஜ்ல தான் AIADMK இருக்குது. அது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கிறாரு. அவர் வந்து கொஞ்சம் தயங்கி தயங்கி அந்த கூட்டணியை எப்படி நியாயப்படுத்துவதுன்னு யோசிச்சுட்டு இருந்த நிலை மாறி இப்ப அதுக்கு என்ன, அப்படிதான் அப்படிதான் பண்ணுவோம், நீங்க யாரு கேட்கறதுக்குன்னு மக்களை பார்த்து கேட்கிற மனநிலைக்கு வந்துட்டாரு.
ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் சொல்றாரு.
எதிர்கட்சி
இன்னைக்கு நேற்று கூட்டத்துல பேசும்போது அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு, நாங்க தான் பிரதான கட்சியா, நாங்க தான் வரப்போறோம் ஆட்சிக்கு, நான் தான் ஆட்சி அமைக்க போறேன், பெரும்பான்மையோடு நாங்க தான் இருப்போம், என் சொல் தான் இறுதி சொல் இந்த கூட்டணியிலன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
இது தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு. ஆனா இப்படி சொல்றது வந்து அவர் அவர் உண்மையாவே அப்படிப்பட்ட ஒரு ஸ்டெப் எடுத்தாருன்னா வரவேற்கலாம், நிச்சயமாக வரவேற்கலாம். நாங்க தான், ஏன்னா எங்க தமிழகத்துல வந்து எந்த கட்சியுடைய கூட்டணி இருந்தாலும் தேசிய அளவில் உள்ள கூட்டணியில வந்து தமிழகத்துல வந்து திமுக வந்து ஒரு அங்கம் வகித்தாலும் தமிழகத்தை பொறுத்த மட்டில் திமுக தான் முக்கிய முடிவுகளை எடுத்தது. கருணாநிதி அவர்கள் தான் எடுத்தார். அதை யாரும் வந்து எதிர்க்கல. அந்த காங்கிரஸா இருந்தாலும் சரி, BJP இருந்தாலும் சரி, அவங்க எதிர்க்கல. அதை வந்து அவங்களுக்கு கலைஞருடைய வலிமை வந்து தெரியும். இப்ப இவர் அது மாதிரி வந்து தன்னுடைய ஒரு பொசிஷன் எடுக்கணும்னு நினைச்சாருன்னா அது நிச்சயமா வரவேற்க தகுந்தது. பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு சொல்ற சொல்ல இவர் நாளைக்கு சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்ப இப்படி சொல்ற இவரே நாங்க தான் பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம், நான் தான் முதல்வர்னு சொல்ற இவரே காரியங்கள் சாதிக்கிறதுக்கு நான் அமித்ஷா வீட்டுக்கு கதவு போய் தட்டினா என்ன தப்பு அப்படின்னு கேட்டா அப்ப என்ன சொல்ல வர்றாரு? நாங்கள் ஆட்சி அமைப்போம், ஆனால் நாங்கள் BJP யின் அடிவருடிகளாகத்தான் இருப்போம். ரெண்டையும் சேர்த்தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, மூன்று மூன்று முறை நான்கு முறை அதை சொல்லிட்டாரு. அமித்ஷாவும் சொல்லிட்டாரு, AIADMK ஆட்சியில் பங்கேற்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ எந்த கட்சியை கூட்டணிக்குள்ள அடுத்தாப்புல கொண்டு வரணும்னு அவங்க நினைச்சு காத்திருக்கிறாங்களோ அந்த கட்சி டாக்டர் அன்புமணி ராமதாசும் ஆட்சியில பங்கு அதுதான் அடிப்படை, எங்களுடைய உறவுக்கு அடிப்படை அப்படின்னு அவரும் சொல்றாரு. நாங்க பாமகவை பந்தியிலேயே உட்கார வைக்கலையே, அப்புறம்லாம் நாங்க இலையில சர்வ் பண்றதுக்கு பார்க்கணும் அப்படின்னு பதில் சொல்றாரு இப்போ. ஆனா அது எவ்வளவு தூரம் சரியாக இருக்கும் அவர் நிலை?
இல்ல, அவங்களால பாமக பாமக கூட்டணி இல்லாம AIADMK வட மா வட தமிழகத்துல ஓ பத்து தொகுதி கூட வெற்றி பெற முடியாது. இதுதான் உண்மை. இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு பாமக இரண்டா பிளவுபட்டிருக்கும் பொழுது இந்த பிளவு சரி செய்யப்படவில்லை என்றால் பா பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய உண்மையான முன்பிருந்த பலத்துடன் இருக்காது, ஓட்டுகள் பிரியும். இது உண்மை. அதனால இன்னைக்கு வந்து அது ரொம்ப குழப்பமான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆஹ் ராமதாஸ் ஐயாவும் டாக்டர் அன்புமணியும் இறுதியில ஒண்ணு சேர்ந்துருவாங்க. வேற எதுக்காகவும் இல்லை, தங்களுடைய என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்டுக்காக சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அதை அண்டர்லைன் பண்ணி அல்லது சுழிச்சு அதோட நிறுத்திக்கணுமா சார், என்லைட்டன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத?
ஆமா ஆமா, அதோட அந்த நான் நான் ஷெல்லி சொன்னதை உங்ககிட்ட சொல்றேன். Heard melodies are sweet but those unheard are sweeter. கேட்கப்பட்ட பாடல்கள் இனிமையானவை, ஆனால் கேட்கப்படாத பாடல்கள் இன்னும் இனிமையானவை. அதனால இதோட நிப்பாட்டிக்கணும். அது என்ன செல்ஃப் என்லைட்டன்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன்.
சொல்லாத செய்தியிலையும் விலை மதிக்க முடியாததா அந்த மாதிரி கண்ணதாசன் பாடல் வரி ஒண்ணு வரும், இப்ப டக்குன்னு நினைவுக்கு வர மாட்டேங்குது. சொல்லில் வருவது பாதி, சொல்லாமல் இருப்பது மீதின்னு அது தனியாக இருக்கு.
மீதி
அது தவிர இன்னொரு பாட்டுல நெஞ்சிரு நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்சில் ஒரு ஆலயத்துல உள்ள பாட்டுல இதுலயோ ஒரு பாட்டுல அந்த மாதிரி ஒரு வரி வரும்னு நினைக்கிறேன்.
நெஞ்சில் ஒரு ஆலயம்.
சட்டுன்னு நினைவுக்கு வரல, அதை விட்டுறேன் சார். அதை சொல்லாம அது சொல்லாமலே இருக்கட்டும். ஆனா நீங்க வட வட தமிழ்நாட்டுல வட மாவட்டங்கள்ல பாமக கூட்டணி இல்லாம பத்து சீட்டு தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னீங்களே, பாமக பாஜக கூட்டணியோடவே பெரிய அளவு பெரிய அளவுல இருபத்தி ஒண்ணுலயும் ஜெயிக்கலையே சார் அவங்க.
இல்ல, அவங்க அவங்க ஜெயிச்சதெல்லாம், அதிமுக ஜெயிச்சதெல்லாம் குறிப்பிடத்தக்க வெற்றிகள் எல்லாம் வட தமிழகத்திலிருந்து தான் வந்தது. லாஸ்ட் டைம்
ஆமா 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 வந்தது.
மேற்கும் வடக்கும் சேர்ந்து வந்தது.
அதாவது மேற்கு மேற்குல மேற்கு சேலம் வரைக்கும், கோவை சேலம் அதுல வந்து பல்க்கு
ஆனா அங்கேயும் அங்க அங்கேயும் அங்கேயும் பிஎம்கே, ஆமா அங்கேயும் பிஎம்கேக்கு ஓட் பேங்க் இருக்கு. அந்த இடங்கள்லையும் பிஎம்கேக்கு ஓட் பேங்க், கடலூர், சிதம்பரம் இந்த இடங்கள்லயும் அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் இருக்கு இல்லைங்களா?
இருக்கு. ஆமா, அது ஒரு பத்து மாவட்டங்கள்ல அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தது, இருக்கு. அது இப்போ இரண்டு பேரும் முரண்பாடுகளுக்குள்ள சிக்கி இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க திரும்ப அதே வேகத்தோட சேருவாங்களா? அந்த வேகத்தை உருவாக்குவதற்காகத்தான் அந்த முரண்பாடுகள் இருக்கா? இல்ல வெறுத்து போய் மாற்று ஏற்பாடுகளுக்குள்ள மக்கள் போயிருவாங்களா? நிர்வாகிகள் போக மாட்டாங்க, மக்களுக்கு அந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதும் இனி தேர்தல் முடிஞ்சுதான் பார்க்கணும். ஆஹ்
சேராம இருந்தாங்கன்னா வாக்குகள், பாமகவுடைய வாக்குகள் பெரியும்,
தெரியும்,
அதுல சந்தேகம் இல்லை. அதனால அவங்க எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பலன் இருக்காது
பலன் இருக்காது.
இருக்காது.
திருமாவளவனும் அதிமுக பற்றி பாஜகவோடு எச்சரிக்கையாக இருங்கள், அதிமுகவை பற்றி அவரு சொன்ன கருத்துக்களுக்கு திருமாவளவனையும் போட்டு காய்ச்சறாங்க. அவரும் திரும்ப சொல்றாரு, நான் வந்து பாஜகவிடம் எச்சரிக்கையாக இருங்கள்னு சொல்றேன், அவங்க கூட்டணிக்கு சேர்ந்த கட்சிகள் எல்லாத்தையும் முழுங்குறாங்கன்னு சொல்றேன், அது பாஜக பாஜக மேல இருக்கிற புரிதல்ல சொல்றேன், அதிமுக மேல இருக்கிற அக்கறையில சொல்றேன். ஆனா பாஜக வந்து அச்சுறுத்துகிறது, பாஜகவை பத்தி ஒரு வார்த்தையும் பேசுவதற்கு அதிமுகவுக்கு தைரியம் இல்லை, ஆனா அக்கறையோடு பேசக்கூடியவர்களை தாக்குகிறார்கள் அப்படின்னு அவரும் இவங்க அணுகுமுறையை பத்தி சொல்லியிருக்கிறாங்க சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது வரைக்கும் பாஜகவுடைய நடைமுறைகளை பார்த்தால் மகாராஷ்டிரா, பீகார், எத்தனையோ இதுல இதுல நார்த் ஈஸ்ட்ல வந்து அவங்க ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலைங்க.
ஒரு மாநிலத்துல, அப்படியே அந்த அந்த மாநிலத்துல ஜெயிச்ச கட்சியவே அப்படியே ஹைஜாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது BJP ஆட்சி வந்துருச்சு.
போயிட்டு
இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. BJP யுடைய இதுவரைக்குமான நடைமுறை பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. அவர்கள் தங்களுக்கு எதிரான கட்சிகளை தோற்கடிக்க வேண்டும் என்று முனைப்பாக இருப்பார்கள். தங்களுக்கு ஆதரவான கட்சிகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்று முனைப்பாக இருப்பார்கள். இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இது வரைக்கும். அதனால இது தெரியாம இல்லை, பழனிசாமி அவர்களுக்கு இது தெரியாம இல்லை, தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து பகிரங்கமா இப்போதைக்கு பேசக்கூடாதே, அப்ப தர்ம சங்கடம் இன்னும் அதிகரிக்குமே அப்படின்னு சொல்லி பாக்குறாரு.
பாக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேல வைக்கக்கூடிய இன்னொரு பெரிய விமர்சனமாக அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு சார், Modi க்கு முன்னாடி கருப்பு பலூன் காட்டுனீங்க, இப்ப வெள்ளை கொடை பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்லைங்க, இதெல்லாம் அர்த்தமே இல்லாத பேச்சு. அதாவது அந்நேரம் எதிர்கட்சியில இருந்தாங்க. இந்த ஆளுங்கட்சி தன் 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 மாநில உரிமைகளை காப்பதில் முனைப்பு காட்டவில்லை அப்படிங்கிறதுனால எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா இருக்கும்போது கடிதம் எழுத முடியும், அவரை நேர்ல சென்று பார்க்க முடியும், வலியுறுத்தி சொல்ல முடியும். எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன செய்ய முடியும்? எதிர்ப்பைத்தான் காட்ட முடியும். அதனாலதான் எதிர்ப்பை காட்டினாரு. பலூன் அனுப்பி வச்சு அந்த பலூன் வந்து Modi க்கு எவ்வளவு பெரிய ஸ்னப்பா இருந்தது. சரி, அடுத்து வந்து ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அவங்க என்ன அடிவரடியாக இருக்காங்க? எங்களுடைய உரிமைகளை தாருங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப தாருங்கள்னு கேட்கறது கன்னத்துல அரைஞ்சா கேட்கணும் இல்லையே, அவங்ககிட்ட சுமூகமா பேசித்தான் கேட்கணும். அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
நீதிமன்றத்துல வழக்கு போட்டு மார்ச்ல வந்து ஒரு தீர்ப்பு வாங்கினாங்களே சார், அது அதுக்கு என்ன பொருள்?
ஆமா, அதுக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்லுவான்னு பார்க்கணும். ஏன் நீதிமன்றத்துக்கு போனாங்க, இதை எடுத்து ஒன்றிய அரசு எதிர்த்து வழக்கு போட்டாங்க, ஜெயிச்சாங்க அப்படிங்கிறதுக்கும் அவர் தான் பதில் சொல்லணும்.
இப்ப அந்த வழக்கினுடைய தொடர் நிகழ்வுகள் இப்போ உச்ச நீதிமன்றத்துல நடந்துட்டு இருக்கு. அது பெரிதாக பேசாமலே போய், நாமும் பேசாம போயிட்டோம், மற்றவங்களும் அதிகமாக பேசல. கேரளா வந்து அந்த அந்த தீர்ப்பை அடிப்படையாக வச்சு கேரளா தான் போட்ட வழக்கை வந்து திரும்ப பெறுகிறது.
தொடர் நிகழ்வு.
ஏன்னா Tamilnadu அரசுக்கு நீங்க போட்ட நீங்க கொடுத்த தீர்ப்பே வந்து இப்போது தீர்ப்பு வழி சட்டமாகி நிற்கிறதுனால எங்களுடைய மனு வந்து இப்போ தேவையற்றதாகிறது
ஆமா ஆமா, அவங்க சரியா தான் சொல்றாங்க
அப்படின்னு சொல்லி கேரளா அரசு அதை வாபஸ் வாங்குது. ஆனா கேரள அரசுக்கு வாபஸ் வாங்குவதற்கு உரிமை இல்லை, அதை வச்சு நீங்க ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். இந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் வந்து விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வரும் வரை கேரள அரசினுடைய மனுவை நிலுவையில் வச்சிருக்கணும்னு ஒன்றிய அரசு சொல்லுது.
அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது.
அதெல்லாம் ஒன்று வச்சுக்கிறதுக்கு வழி கிடையாது. அவங்க திரும்பி பெற வேண்டும் என்று முடிவு பண்ணாங்கன்னா நாங்க கொடுத்துட வேண்டியதுதான். பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் விஷயங்கள் தனி, அதோட இதை சேர்த்து வைக்க முடியாது. இருந்தாலும் நீங்க இதுக்கெல்லாம் கொஞ்சம் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விசாரணைய இருபத்தஞ்சு இருபத்தாறு அந்த ரேஞ்சில தள்ளி போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம்.
தள்ளி வச்சிருக்காங்க.
இந்த டெவலப்மெண்ட் எல்லாம் வந்து ஒரு நடந்ததாகவே காட்டிக்க மாட்டாங்க போல இருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறமும் வந்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களை வந்து நியமிக்கிறதுக்கு வந்து எதிர்த்து வழக்கு போடுறாங்க. ஆஹ் இது வந்து உயர்நீதிமன்றத்தில் அது வந்து ஏற்கப்படுது. இது எல்லாமே எதை காட்டுதுன்னா, தொடர்ந்து வழக்காட வேண்டிய, போராட வேண்டிய நிலையில் தமிழக அரசை தள்ளி போடுகிறார்கள் அப்படிங்கிறத காமி.
கண்டிப்பா. இந்த மாதிரி தொடர்ந்து வேலை செய்துட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து நம்பிக்கையோட மக்களையும் சந்திச்சுட்டு இருக்கிறாரு, பக்கத்துல போய் எல்லா பணிகளையும் வேற செஞ்சிட்டு இருக்கிறாரு, மக்களுக்கு அருகில் அரசு சேவைகள்னு போயிட்டு இருக்கு. இதுல சம்பந்தமே இல்லாம அவர் சென்னையை விட்டு எல்லா ஊர்களுக்கும் வருவதே தோல்வி பயத்தாலதான் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவருடைய பங்குக்கு களத்துல குதிக்கிறாரு சார்.
இந்த மாநிலத்துல ஒரு முதல்வர் வந்து சென்னை வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது, ஏன்னா செம்பரம்பாக்கம் நினைக்கிறேன், அந்த ஏரியிலிருந்து திடீரென்று நீர் மிக மிக அதிக அளவு நீர் வெளியிடப்பட்டதனால் தான் அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அது ஏன் ஏற்பட்டதுன்னா, அந்த நேரத்தில் அந்த முதலமைச்சர் தூங்கி கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டது. அதை பற்றி சரியான விசாரணை இன்னைக்கு வரைக்கும் நடக்கல. விசாரணை நடந்திருக்கணும், ஆனா நடக்கல. அப்படி ஒரு முதலமைச்சர் இருந்தார். யாரு? செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஃப்ரண்ட் லைன்ல மாறி மாறி இதை பத்தி கட்டுரை வந்தது. சரி, அடுத்து இந்த முதலமைச்சர் வந்து ஃபிளட் அஃபெக்டட் ஏரியாஸுக்கு வந்து கம்பூட்ஸ் போட்டுக்கிட்டு போறாருன்னா போட்டோ ஷூட்டிங்காக போறாருன்னு சொன்னா இதை விட கேவலம் என்ன இருக்க முடியும்? இப்படித்தான் பேசுறாங்க. அவர் வந்து கண்ட்ரோல் ரூம் போறார்.
இல்ல, இது பேசுறதுக்கு பேசுறது கேவலமா இல்ல யாரை பற்றி பேசுகிறார்களோ அவர்களுக்கு இது கேவலம்னு நினைச்சிட்டு சொல்றாங்க. ஆனா இது பேசுபவர்களுக்கு பேசும் பொருள் தான் வந்து கேவலமாக அணுகு அணுகுறாங்க அப்படின்னு தான் புரிந்து கொள்ளப்படுகிறது.
ஆமா, இப்ப இது மேற்கு வங்கத்துல ஆளுநராக இருக்க ஆனந்த போஸ் வந்து என்னுடைய பேட்ச்மேட், ரொம்ப நல்ல திறமையான ஒரு பேச்சாளர்.
பேட்ச்மேட்.
நாங்க ரெண்டு பேரும் இதுல ஐஏஎஸ் அகாடமியில வந்து எதிர் எதிர் அணியில வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப என்னை ரொம்ப தாக்கி அனந்தபோஸ் நல்ல ரொம்ப திறமையா பேசுவார், நல்ல கடுமையாக தாக்கி என்னை பத்தி ஏழு நிமிஷம் பேசிட்டு, நாங்க நல்ல நண்பர்கள், கடுமையா தாக்கிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நான் அவர் அவரை கிராஸ் பண்ணி நான் போக வேண்டியிருந்த மைக்கை பிடிக்கிறதுக்கு நான் கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்து விழுந்துராத அப்படின்னாரு. நான் மைக்கை பிடிச்சி, திரு அனந்த போஸ் கதவை திறந்து வெளி உலகத்தை பார்த்து பேசுவார் என்று நான் எண்ணினேன், ஆனால் அவர் கண்ணாடியை பார்த்தே பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது இன்றுதான் எனக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் என்னுடைய பாயிண்ட்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். போஸ் வந்து என்கிட்ட கேட்டாரு, ஒரே வார்த்தையில் இப்படி என்னை அடிக்கிறதுலாம் படிக்கக்கூடாதுப்பா, அதெல்லாம் ரொம்ப தப்புப்பா.
அது மாதிரி முதல்வர் பேசுறேன்னா பதில் சொல்லுன்னா எத்தனையோ பதில் பேச முடியும், பேச முடியாதுன்னு சொல்லி கிடையாது.
பேச
ஆனா அவர் வந்து எனக்கு இன்னைக்கு Tamil அர Tamilnadu ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்னைக்குமே கண்ணியம் காப்பவர்கள். அவங்களுடைய அரசியல் நான் பார்த்திருக்கேன். அரசியல் மேடையில பேசுறது நாகரிகமா தான் பேசுவாங்க, அநாகரிகமா பேசுவாங்க. அவருடைய அந்த கீழ்நிலை பேச்சாளர்கள் முதற்கொண்டு அந்த கண்ணியத்தை காப்பாங்க. அதை நான் பார்த்திருக்கேன், இங்கேயும் பார்த்திருக்கேன். மேற்கு வங்கம், பீகார், யூபி எங்கெல்லாம் அவங்க சின்ன சின்ன பா பார்ட்டியா இருந்தா கூட அந்த கண்ணியத்தை காப்பாங்க. அண்ணா அது மாதிரி கண்ணியத்தை வெகு சில விதிவிலக்கை தவிர அந்த கண்ணியத்தை அவர் காத்து வந்தார். பெரியாருடைய திருமணத்துவத்தை அவர் பேசினது வந்து அண்ணாவுடைய கௌரவத்துக்கு இழுக்கு. ஆனா மற்றபடி அவர் வந்து தொடர்ந்து எதிர்கட்சிகளை பத்தி பேசும்போதெல்லாம் தொடர்ந்து கண்ணியத்தை காத்து வந்தார். இவரை பற்றியெல்லாம் நேரு வந்து இவங்களை நான்சென்ஸ்னு சொன்னார்னு சொல்லி இது பண்ணாங்க, போராட்டங்கள் நடத்தினாங்க. ஆனா அப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் உதிர்த்த நேரு மறைந்த பொழுது அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், குடியரசை காத்த கோமான், the aristocrat who defended democracy அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னார். அதே மாதிரி இன்னைக்கு முதல்வர் வந்து பேசிட்டு இருக்காரு, திருமாவளவன் அது மாதிரி பேசிட்டு இருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அது மாதிரி பேசிட்டு இருக்காங்க, காங்கிரஸ்ல பெரும்பான்மையும் அது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சில சமயங்கள் வந்து நிதானம் இல்லாம சில பேர் பேசிடுறாங்க. ஆனால் ஏன் AIADMK அது மாதிரி பேசாம இருக்காங்க? ஏன் BJP வந்து BJP வந்து இந்த தமிழக அரசியல் தரம் தாழ்த்து தரம் தாழ்ந்ததில் BJP க்கு தான் மிகப்பெரிய பங்கு உண்டு. உண்மை இதுதானே. ஏன் இந்த மாதிரி போன BJP வந்து ஒரு அனைத்து இந்திய கட்சி, இவங்க வந்து AIADMK வந்து இரண்டாவது பெரிய கட்சி திமுகவுக்கு அடுத்தபடியா. ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க? பேச வேண்டிய தேவை என்ன? இதனால மொத்தமா தரம் தாழுது அப்படிங்கறத வந்து அவங்க ரியலைஸ் பண்ணணும்.
இனி தொடர்ந்து இதே மாதிரி நிலைமை தான் இருக்கும் போல தெரியுது சார். அடுத்தடுத்து எல்லா தலைவர்களும் இதே மாதிரி தான் பேசுவாங்க. அதை பத்தி தான் நாம்
இன்னும் கீழ்த்தரமாகத்தான் போகும், இன்னும் கீழ்த்தரமாகத்தான் போகும்.
போகும்.
நான் அப்படித்தான் நினைக்கிறேன்.
அது தேவர் மகன்ல தேவர் மகன்ல கமலஹாசன் சொல்ற வசனம் தான் திரும்பவும் நினைவுக்கு வருது.
தேர்தல் நெருங்க நெருங்க.
எல்லாருக்குள்ளேயும் மிருகம் இருக்கு, எனக்குள்ள இருக்கிற மிருகமும் தூங்கிட்டு தான் இருக்கு, அதை தட்டி எழுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி தான் இப்ப நீங்க கண்ணியம் காக்கிறார்கள்னு எல்லாரையும் பட்டியல் போட்டீங்க, அவங்களையும் இந்த மாதிரி இறங்கி பேச வச்சிருவாங்க போல இருக்குது களத்துல.
ஆமா ஆமா,
அதுதான் அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க எல்லாருங்கிறதையும் பார்க்கலாம். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாங்க. வணக்கம், வணக்கம்.